Hello all, I'm Dr Nivedita Sivakumar, obstetrician and gynecologist. So ஒரு பேஷண்ட் அன்றைக்கி ஒரு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் கேட்டாங்க. எப்படின்னா, she is a perimenopausal woman in her late 40s and she has a teenage daughter. So அவங்க ரெண்டு பேருக்கும் ரொம்ப கான்ஃப்ளிக்ஸ் வருது வீட்டில், எப்படி இதை சமாளிக்கிறதுன்னு கேட்டாங்க. So we should realise they both are in their extremes of the hormonal shifts. இப்போது ஒரு அஃப்கோர்ஸ் இதை நம்ம எல்லார் வீட்லேயும் டே டு டே நம்ம வந்து டீல் பண்ணியிருப்போம். பட் இதை எப்படி ஓப்பனாக பேசுகிறது இல்லை எப்படி கன்ஃப்ரண்ட் பண்ணுறதுங்கிறது மோஸ்ட் ஆஃப் the times எல்லாருக்கும் ஒரு கம்ஃபர்டபுள் இதில் நம்மளால் இருக்க முடியல. ஸோ எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, அம்மா அவங்களோட மூட் ஸ்விங்ஸில் பயங்கர ஹை பிச்சில் டென்ஷனில் ஸ்ட்ரெஸ்ஸில் கத்திட்டு இருப்பாங்க. And the girl being a teenage daughter, she also will have a shift in her hormones. So அவங்களும் she's trying to find her identity. அவங்களோட ஒரு மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸும் maybe due to so many things இருக்கலாம். அவங்களோட ஸ்கூல் ப்ரெஷர்ஸ் இருக்கலாம், இல்லை பியர் குரூப் ப்ரெஷர் இருக்கலாம், இல்லை பாடி இமேஜிங்னால இருக்கலாம். And she's trying to find out who she is, her identity in all ways possible, that is her own self, her sexual identity, அப்படி கூட இருக்கலாம். ஸோ அந்த டைம்ஸில் ஒரு மிடில் கிரவுண்டாக இருக்கிறது வந்து அந்த ஃபாதராக தான் இருப்பாங்க. So there is a lot of conflict in the family when such a scenario is dealt with in every day. So அப்படி பார்த்தோம்னா நம்ம வந்து என்ன அட்வைஸ் பண்ணுறோம் யூஸ்வலானா, for the older woman, that is the perimenopausal mother, அவங்களுக்கு என்ன சொல்கிறோன்னா, she has to first understand what her mood shifts are. She'll be irritable all the time. She might be the one who is working since morning till evening. நான் தான் எல்லாரையும் கவனிச்சுக்கிறேன், எனக்குன்னு ஒரு மீ டைமே இல்லை, எனக்கு ஒரு ஸ்பேஸே இல்லை அப்படிங்கிறாங்க. So there is no negotiation for self care, that is always there. அது யாராக இருக்கட்டும், சின்னவங்களாக இருக்கட்டும், பெரியவங்களாக இருக்கட்டும், செல்ஃப் கேரை நெகோஷியேட் பண்ண முடியாது. ஃபார் ஹர் ஓன் ஹெல்த்தாக இருக்கட்டும், for her own space, like I don't even get time to groom my செல்ஃப்லாம் சொல்கிறாங்க. அதுக்கெல்லாம் டெஃபினட்டாக நீங்கள் டைம் எடுத்துக்கணும். And you should always set some boundaries to children. நம்ம சின்ன வயசுலேருந்தே நம்ம ரொம்ப செல்லம் கொடுத்து பழக்கிடுறோம். அட் ஒன் ஸ்டேஜ் when அவங்களுக்கும் வந்து see, at least with teenage daughters it is okay, with teenage sons it is even worse. At least டாட்டர்ஸாவது நம்ம கூட சண்டை போடுவாங்க. டீனேஜ் சன்ஸ் வந்து நம்மக்கிட்ட ரொம்ப வித்ட்ரானாக இருப்பாங்க, பேசக்கூட மாட்டாங்க. So that is a different scenario. So teenage டாட்டர்ஸை நம்ம கான்ஃப்ரண்ட் பண்ணும்போது just imagine them to be another adult. அதுதான் நான் எப்பயுமே சொல்லுவேன். ஒரு அடல்ட்டுக்கிட்டே எவ்வளோ நம்ம கண்ணியமாக எலகண்ட்டாக நம்ம அந்த கான்வர்சேஷனை வச்சுக்குவோம். We don't want it to go beyond that set பவுண்ட்ரியோ, அதே மாதிரியே பிஹேவ் பண்ணுங்கள். உங்களோட ப்ரீ டீன் டாட்டராக இருக்கட்டும், இல்லை ஒரு டீனேஜ் டாட்டராக இருக்கட்டும். ஆப்வியஸ்லி இந்த ஜென் ஜி எல்லாமே வந்து they have a different dialect in themselves. இங்கிலீஷ்லேயே தான் பேசுவாங்க, ஆனாலும் நமக்கு புரியாது.
அஃப்கோர்ஸ் தமிழில் நிறைய ஸ்லாங்ஸ் வச்சுருக்காங்க, அதில் ஒன்றுமே நமக்கு புரியுறதில்ல. ஸோ என்னை வந்து நீ இவ்வளோ எதிர்த்து பேசுறியா, இல்லை எனக்கு மரியாதையே கொடுக்கறது இல்லையாங்கிறது நமக்கு அஃப்கோர்ஸ் இருக்கும். We have come from a age where நம்ம நம்ம பேரண்ட்ஸ்க்கு இன்னுமே பயந்துட்டு இருப்போம். பட் நம்ம சில்ட்ரன் வந்து அதை பற்றி அவ்வளோ யோசிக்கிறது இல்லை. So let us give that space to them, but also be very wary of what they're doing. ஆன்லைனாக இருக்கட்டும், இல்லை அவங்க ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், you have to get to know their friend circle. நீங்களும் அந்த டைம் கொஞ்சம் இறங்கி வாங்க. கொஞ்சம் இறங்கி வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இப்படி என்ன என்ன பிளான் பண்ணியிருக்கீங்க வீக்கெண்டுக்கு, அந்த மாதிரி பண்ணுங்கள். If possible நீங்கள் அவங்களோட friends invite them over to your house and treat them with some sweets or whatever that you have to can do it for them. அந்த மாதிரி பண்ணுங்கள், so that you get to know what is happening in that group and you thereby you know their mental health, where they stand. அதாவது certain teenagers வந்து நிறைய ஓப்பன் அப் பண்ணாமல் டிப்ரெஷன் அந்த மாதிரி கூட போயிடுறாங்க. அண்ட் அஃப்கோர்ஸ் நீங்கள் வந்து நம்ம நிறைய அந்த மென்ஸ்ட்ரல் ஹைஜீன், மென்ஸ்ட்ரல் ஹெல்த் பற்றி நிறையா பேசுகிறோம். ப்ரீ டீன் அண்ட் டீன் ஆகும்போதே நீங்கள் வந்து உங்களோட டாட்டருக்கு how to take care of their body அப்படிங்கிறத பற்றி நல்லா ஓப்பனாக சொல்லி கொடுங்க. Whenever it is possible, உங்களோட ஹார்மோனல் இம்பேலன்சஸ் அதனால் உங்களுக்கு என்ன இஃபெக்ட்ஸ் வருது, ஹாட் ஃப்ளஷஸாக இருக்கட்டும், மூட் ஸ்விங்ஸாக இருக்கட்டும், அது மாதிரி இருக்கிறத பற்றியும் எவ்வளோ ஏஜ் அப்ராப்ரியேட்டாக நீங்கள் வந்து அவங்களுக்கு சொல்லி கொடுக்கலாம். அதாவது see, both of us are going through hormonal shift, so this is how we should be. And most of the times நீங்கள் அவங்களுடைய எல்லா கமெண்ட்ஸ்க்கும், எல்லா ரியாக்ஷன்ஸ்க்கும், எல்லா ஐ ரோல்க்கும் வந்து கமெண்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. So let us keep it cool that way. நீங்களும் when you're yelling and when the daughter is also yelling, it kind of becomes very stressful in the family. So give it some time, take a break or leave the room. Just give over 5 minutes of break and then start your work. So that can be a positive thing that can be done with the family. If at all possible, all of you sit together as a family, do something that you all like, like listening to a music, இல்லைனா ஏதாவது ஒரு குக்கிங் பண்ணுறதோ, ஒரு ரெசிபி பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை சம் டிஸ்கஷன்ஸ் இந்த ஃபேமிலி பண்ணுங்கள். So you get to know what everyone has in their day to day life. என்ன ஸ்ட்ரெஸ்ஸர்ஸாக இருக்கட்டும், அதை வந்து நீங்கள் ஓப்பன் அப் பண்ணி பேசிக்க முடியும். மோஸ்ட் இம்பார்ட்டண்ட் திங்னு பார்த்தோம்னா, நம்ம வந்து உங்களுக்கோ இல்லை உங்கள் டாட்டருக்கோ அந்த ஸ்ட்ரெஸ்ஸர் ஃபேக்டர் இல்லை டிப்ரெசிவ் ஃபேக்டர்ஸ் இல்லைன்னா ஆங்ஸைட்டி இஷ்யூஸ் இருக்கிற மாதிரி தெரிஞ்சிச்சு அப்படின்னா, definitely ask for professional help. நீங்கள் வந்து either you can reach out to a psychologist or a psychiatrist, and சில்ட்ரனுக்கு வந்து you can even meet up with A pediatrician or a gynecologist if she is entered into her pubertal age. இல்லை, if possible, you can even meet some developmental pediatricians. But இதை தவிர, when you have kids who are a bit special, like ஒரு attention deficit hyperactivity disorder இல்லை autistic kids அந்த மாதிரி வச்சுருக்கீங்கன்னா, you have to definitely take the help of a developmental pediatrician and a gynecologist help in how to deal with their mood changes when they are entering their puberty. So it is a very delicate phase both for you as well as for your daughter. So take it very, very seriously, but it can be dealt in a very calm way. அதுக்குன்னு ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகாதீங்க. காமாக பண்ணி ட்ரை பண்ணுங்க. முடியலன்னா டெஃபினட்டாக ப்ரொஃபஷ்னல் ஹெல்ப் எடுங்க. பட் ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, once words can be spoken, it cannot be taken back. So be very careful what you talk to your children. Thank you.